எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதம் சார். என்ன சார் சொல்ல வராரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு சொல்றாரு. ரொம்ப அற்புதங்க. இந்த குறள் எளிமையான சீர்களை வைத்து அமைத்திருக்கிறார். எல்லோருக்கும் எளிதில் மனனம் செய்யக்கூடிய ஒரு திருக்குறள். நம்முடைய குழந்தைகளிடத்துல நாம சொல்லி பழகணும். சில திருக்குறள்களை மனனம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். திருக்குறள் பொருள்களை நாம் உணர்ந்து கொள்ளுங்கள். கொன்றுவதனால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கை சீர் அடையும். பண் பண்பாடு கொண்ட ஒழுக்கமான மாண்பு கொண்ட ஒழுக்கமான நாம இந்த சமூகத்துல வாழ முடியும் அப்படின்னு நம்ம குழந்தைகளிடத்துல சொல்லி வைக்கணும். ஆனா இந்த திருக்குறளை சொல்றாரு பாருங்க, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. நாம ஆஹ் மரத்துல இருந்து காயை பறிக்கிறோம். அந்த காய் பழுக்க வைத்து கனியான பிறகு சாப்பிடுறோம். அதே காய் காயா இருக்கும்போது கடிச்சா கசக்குது, அது பழுத்த பிறகு கடிச்சா இனிக்குது. இதே மாதிரி குழந்தைகளிடத்தை சொல்லணும், இனிமையான சொற்களை பேசுவதனால் எப்படி பழத்தை சாப்பிட்டா கனியை சாப்பிட்டா இனிக்குமோ உங்களுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும் சொல்லி பழகுங்கள். நீங்கள் கடும் சொற்களை காயை சாப்பிட்டால் எப்படி கசக்குமோ கடுமையான சொற்களை நாம் பயன்படுத்துவதனால் வாழ்க்கை கசக்கும் என்று சொல்லி பழகுங்கள். குழந்தைகளிடத்துல நாம் சொல்ல சொல்லதான் குழந்தைகளுக்கு அது புரியும். நான் எப்பவுமே சொல்றதுதான், குழந்தைகளிடத்துல நாம இனிமையா பேசி பழகணும். குழந்தைகளிடத்துல இனிமை சொற்களை பேசுவதனால் வரக்கூடிய நன்மைகள் என்னென்ன சொல்லி பழகணும். குழந்தைகள் எப்பவுமே கெட்ட வார்த்தை பேசுவதில்லை, அவர்கள் கேட்ட வார்த்தை தான் பேசுகின்றன அப்படின்றத பெரியவர்களாகி நாம முதல்ல புரியணும். நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை வகையான இளம் தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி பழகணும். முதல்ல பெரியவர்கள் இனிமையான சொற்களை பேசி பழகுவோம். குழந்தைகளிடத்திலும் அந்த அந்த பண்பாட்டை வளர்த்தெடுப்போம். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.